தமிழ்நாட்டையே உலுக்கி போட்ட Armstrong அவர்களின் படுகொலை வழக்குல அடுத்த அரெஸ்ட்டுங்க. இதுதான் இருக்கிறதுலே பெரிய ட்விஸ்ட். இந்த வாட்டி அரெஸ்ட் ஆகி இருப்பவர் 25 ஆண்டுகளாக ஜெயிலுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு ஆயுள் கைதி. லிவர் ஃபெயிலரால அதீத உடல் உபாதைகளுக்குள்ளாகி ரொம்ப வயசாகி ஜெயிலுக்குள்ளாரே இருக்கிறார். இனிமே அவள்தான் அவர் கதை முடிச்சுன்னு நினைச்சாங்க. ஆனா ஜெயிலுக்குள்ள இருந்தே ஒரு பெரிய Sketch அவர் போட்டிருக்கிறதா இன்றைய தினம் அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. எஸ், அவர்தான் பிரபல தாதா நாகேந்திரன். Armstrong அவர்களினுடைய படுகொலைக்கும் இந்த 22 23வது கைது ஆல்மோஸ்ட் இது. இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு, இந்த புதிய திருப்பங்களை நீங்க பார்க்க போறோம். வணக்கம் and welcome to Rajmohan report. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா நாம தினந்தோறும் ஒரு டாபிக் எடுத்து டீப் டைவ் பண்ணி பேசுற எல்லா செய்திகளும் உங்களை வந்து சேரும். நாகேந்திரன் வட சென்னையில் 80களில் ஒரு பெரிய பாக்ஸரா இருந்தாருங்க. காம்படிஷனுக்கு போறது, அந்த வந்து ட்ரெஸ் வாங்குறது, லோவர் வாங்குறது, வீட்டுக்குள்ளேயே அப்படியே வேர்வை சொட்ட சொட்ட பிராக்டிஸ் பண்றது, அது ஒரு மண் தரை தான். அந்த தரையே அப்படியே சொத சொதன்னு ஆற அளவிற்கு தீவிரமாக சார்பட்டா பரம்பரையில் வருவதை போல ஒரு பாக்ஸராக தான் வளர்ந்தார் நாகேந்திரன். அவங்க வீட்டில் அதே சார்பட்டா பரம்பரையில் வர மாதிரி அவங்க அம்மா சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்களே, இப்படி தேவையில்லாம பாக்ஸிங் போகாத, ஏன் இப்படி குதிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நாளாக நாளாக இந்த பாக்ஸர்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, ஒருத்தர் நல்லா பாக்ஸிங் பண்ணும்போது அந்த ஏரியால பிரபலமாக இருக்கக்கூடிய வளர்ந்து வரக்கூடிய ரவுடிஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்கள கூப்பிட்டு தன் கூட வச்சுக்குவாங்க. ஏதா பிரச்சனைனா தற்காப்புக்கு, ஏதாவது ஒரு பஞ்சாயத்துனா அடிதடிக்கு, அப்படி இவருக்கு சிலரோடு பழக்கம் ஏற்படுகிறது. அப்படி இவருக்கு நெருங்கிய நண்பராக மாறிய வெள்ளை ரவி. இந்த வெள்ளை ரவின்றவர் அவருடைய ஹிஸ்டரி ரொம்ப பெருசு, கிரைம் ஹிஸ்டரி ரொம்ப பெருசு. அந்த வெள்ளை ரவின்றவருடைய சகோதரிய அக்காவை சில பேர் வந்து அபியூஸ் பண்ணிடுறாங்க. தான் ஃப்ரெண்டோடைய அக்கா மேல ஒருத்தன் கை வச்சிட்டானா அவனை விடவே கூடாதுன்னு யாரு, நாகேந்திரன், பாக்ஸர் நாகேந்திரன் அந்த சின்ன வயசுலயே போய் வெள்ளை ரவியினுடைய அக்காவின் மீது கை வைத்த அந்த மனிதர்களை நேர்ல போய் இவர் வெட்டி சாட்சி கொண்டு இருக்கிறார். இதுல எங்க பெரிய அதிர்ச்சினா, காவல்துறையினர் வந்து பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சது, மூணே வெட்டுல மூணே குத்துல அப்படியே நாக் அவுட் பண்ணி எதிராளியினுடைய கதையை முடிச்சிடுவாரு. இது அந்த ஏரியாலே பெரிய பரபரப்பாகுது. கத்தியை வச்சு குத்துனாலும் சரி, கையால குத்துனாலும் சரி, அது ஒரு அருவாளை வச்சு வெட்டினாலும் சரி, மூணே தான், மூணு பஞ்சில் வந்து எதிராளியை வீழ்த்திடுவாரு. அப்படி யாருக்காவது மூணு பஞ்சில் ஒருத்தங்க வீழ்ந்தாங்களா, இது கண்டிப்பா நாகேந்திரன் கோஷ்டி தான், இது நாகேந்திரன் ஸ்டைல்னு போலீஸ்ல இது வந்து ஒரு கேஸ் ஸ்டடியாகவே மாறி இருக்கு. அதன் பிறகு ஜெயிலுக்கு போறாரு, வராரு. திரும்ப வெளில வந்த பிறகு நாகேந்திரனுடைய குடும்பம் இருக்கு பாருங்க, அந்த குடும்பத்துல ஒரு காது குத்தும் விழா நடக்குதுங்க. அந்த காது குத்தும் விழாவின் போது ஒரு பாருக்கு குடிக்க போறாரு. அந்த பாரினுடைய உரிமையாளர் அன்றைய, அதாவது இது 97ல நடக்குது, அன்றைய எதிர்க்கட்சியாக இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வட்ட செயலாளர், அவருக்கு சொந்தமான பார்ல போய் இவர் குடிக்கும் போது பெரிய பிரச்சனையாகி அந்த மொத்த பாரையை அடிச்சு நொறுக்கிட்டு அங்கிருந்து போயிடுறாரு.
பார் உரிமையாளரான அதிமுக காரரான வட்ட செயலாளர் அடுத்த தெருமுனை கூட்டத்தில் பேசும்போது, எவ்வளவு தைரியம் இருந்தா நான் இல்லாதப்ப என் பாருக்கு வந்து எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சு போட்டிருப்பேன், நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, ஆம்பளையா இருந்தா நீ நேருக்கு நேரு வா என்று அவரை ட்ரிகர் பண்ற வகையில நாகேந்திரனை நோக்கி ஓப்பனா, அதாவது ஒரு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு வட்ட செயலாளர், ஒரு பார் உரிமையாளர், அரசியல் செல்வாக்கான ஒரு ஆளு, நீ தில்லு இருந்தா ஒத்தைக்கு ஒத்தைக்கு வா என்று ஓப்பனா சேலஞ்ச் பண்ணியிருக்கிறாரு. அதன் பிறகு அடுத்த நாள் அவர் ரெகுலரா வைத்திருக்கக்கூடிய ஒரு படிப்பகம், காலையில இந்த புக்ஸ் படிக்கிறது, பேப்பர் படிக்கிறது, இதை போன்ற ஒரு எஜுகேஷனை படிக்கிறத ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல ரெகுலரா இருந்து அவர் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த அதிமுக வட்ட செயலாளரினுடைய பெண்கள் மகள்கள் முன்னிலையிலேயே இவர் நாகேந்திரன் போய் அவர் அங்கேயே வெட்டி அவருடைய ஸ்டைல கொன்னுடுறார். இப்பதான் இந்த கேஸ் ரொம்ப பெருசா மாறிச்சு. நாகேந்திரன்ற பேரு இன்னொரு தாதான்ற அளவுக்கு மாறுறதுக்கு காரணம் அதான். ஏன்னா செத்தது வட்ட செயலாளர், செத்து போன வட்ட செயலாளரை பார்த்து மரியாதை செய்வதற்காக வந்தது அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் செல்வி ஜெயலலிதா மேடம் அவர்கள். ஸோ இந்த கேஸ் வந்து ஜெயலலிதா மேடம் வந்து அந்த ஃபுனரல்ல வந்து லாஸ்ட் ரெஸ்பெக்ட்லாம் கொடுத்தோன்னே பெரிய டாக் ஆஃப் the டவுனாக மாறிச்சு. கேஸ் கோர்ட்டுக்கு போச்சு. கீழ்கோர்ட்டில் வந்து 10 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை கொடுத்தாங்க. பின்பு அதிமுக ஆட்சியை பிடித்தது. இன்னும் கேஸை வந்து மேல்கோர்ட்டுக்கு போனபோது ஆயுள் தண்டனையா மாத்துனாங்க. ஆயுள் அன்னையிலிருந்து, அதாவது 90களினுடைய இறுதியிலிருந்து இப்ப வரைக்கும் வேலூர் சிறைச்சாலையில ஆயுள் தண்டனை கைதியாக தான் நாகேந்திரன் இருக்கிறார். ஆனா பரோல்ல வீட்டுக்கு வருகிற போதெல்லாம் நாகேந்திரன் என்ற தாதாவை பார்க்க ஆயிரக்கணக்கில் மக்கள் கூடுவாங்க. எங்க என்ன சம்பவம் நடந்தாலும் நாகேந்திரன் போன்ல அப்படியே கோஆர்டினேட் பண்ணி இந்த பிரச்சனையை பண்ணிட்டாருன்னு பல தலைவலி போலீஸ்க்கு இருந்துகிட்டே இருந்தது. மீன் டைம் நாகேந்திரன் வீட்டில் இருந்த அவங்களுடைய பசங்கள்லாம் இதோட என் ரவுடிசம்லாம் போதும், நீங்க யாரும் இதுக்குள்ளார வராதீங்க, படிங்க எல்லாரும் படிக்க வைக்க ட்ரை பண்றாங்க. இங்க இருந்தா பிரச்சனை ஆகுது, நடுராத்திரி வீட்டுல போலீஸ் என்கொயரி வருதுன்னு பசங்களை ஹாஸ்டல்ல பெங்களூருக்கு அனுப்பி இப்படியெல்லாம் படிக்க வச்சு அந்த 25 ஆண்டுகளாக ஜெயில இருக்கக்கூடிய ஆயுள் தண்டனை கைதியாக இருக்கக்கூடிய ஜெயிலேயே, ஜெயிலுக்குள்ளார ஒரு ஜெயில் இருக்கு, HS பிளாக்னு, அதாவது ஹை செக்யூரிட்டி பிளாக், காத்து கூட நுழைய முடியாத அந்த ஹை செக்யூரிட்டி பிளாக்ல இருக்கக்கூடிய நாகேந்திரன் அவனுடைய மகன்தான் அஸ்வத்தாமன். நேத்து கூட நம்ம அவரை பத்தி வீடியோ போட்டிருந்தோம். காங்கிரஸ் தமிழ்நாடினுடைய இளைஞர் காங்கிரசின் முதன்மை பொதுச் செயலாளர் அட்வொகேட் அஸ்வத்தாமன் 32-33 வயசு தான் ஆகுது. இப்ப நாகேந்திரன் தாதாவுடைய ஒரு வரலாற்றை இவ்வளவு தூரம் நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா இந்த பாயிண்ட்ல இருந்து பார்க்கிற பொழுது அவர் தான் ஜெயிலுக்கு போயிட்டாரு. 25 வருஷமா ஜெயில இருக்கிற மனுஷனால என்ன பண்ணிட முடியும்? அதுவும் HS black, high security பிளாக்ல இருந்து என்ன பண்ணிட முடியும்? இப்ப அஸ்வத்தாமன் கேஸுக்கு நம்ம வருவோம். இந்த அஸ்வத்தாமன் அவர்கள் சின்ன வயசுல இருந்தே அப்பா ஜெயில இருந்ததால கடுமையான ஒடுக்குமுறை, காவல்துறையினுடைய அடக்குமுறை இதையெல்லாம் பார்த்து பார்த்து வளர்ந்திருக்கிறார். அவருக்கு இந்த IAS IPS படிக்கணும்னு ஆசை. ஆனா அட்வொகேட் ஆகணும் அப்படிங்கிறதுல வந்து அவர் அரைவாராரு.
த்ரூ அவுட் அவருடைய ஜெர்னியில் அட்வொகேட் ஆன பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஏரியாக்குள்ளார ஒரு தலைவரா வரணும் என்ற எண்ணம் அவருக்கு இருக்கு. அதனாலதான் காங்கிரஸ் கட்சியில போய் பாராளுமன்ற உறுப்பினருக்கான சீட் வரைக்கும் கேட்டதா நம்முடைய ஊடக வட்டாரங்கள் சொல்றாங்க. பட் இதற்கு நடுவுல அந்த மாமூல் கலெக்ஷனா இருக்கட்டும், அந்த லோக்கல் ஏரியாவில் நடக்கக்கூடிய கட்ட பஞ்சாயத்தா இருக்கட்டும், அல்லது இப்போதும் காதும் காதும் வச்ச மாதிரி ஒரு ஸ்கெட்சை போட்டு ஒரு காரியத்தை நடக்கிறதா இருக்கட்டும், இன்னமும் நாகேந்திரன் அவர்களினுடைய பேரு அங்க வந்து தட்டுப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. நாகேந்திரன் அவர்கள் ஜெயிலுக்குள்ள இருந்தாலும் முழுமையா முடக்கப்படலை என்பது காவல்துறையினுடைய ஒரு பெரிய ஆதங்கமா இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அஸ்வத்தமன் கொஞ்சம் கொஞ்சமா தலைவரா உருமாறுவதற்காக தான் காங்கிரஸ் கட்சியில போய் சேர்றார். இளைஞர் காங்கிரசினுடைய முதன்மை பொதுச் செயலாளரா வர்றார். ஒரு அட்வொகேட் என்ற முறையில இவரு பல மீட்டிங்ஸை போய் கண்டக்ட் பண்றாரு. போன ஒரு 2 வருஷம் முன்னாடி கூட ஒரு ஆட்கடத்தல் கேஸ்ல துப்பாக்கியை காட்டி மிரட்டியதாக அஸ்வத்தாமன் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. போன வருஷம் ஒரு ரியல் எஸ்டேட் பஞ்சாயத்துல துப்பாக்கியை காட்டி மிரட்டியதாக இந்த மிரட்டலுக்கு ஆளானார் பாருங்க, அவர் போய் போலீஸ்லயே கம்ப்ளைண்ட் கொடுத்தார். இப்ப நாகேந்திரன் அவர்கள் 3 குத்துல எதிராளியை வீழ்த்தவர் அப்படின்னா அவருடைய மகன் அஸ்வத்தாமன் அட்வொகேட்டு, இளைஞர் காங்கிரசுடைய மாநில பதவியில் இருக்கவர், அவரு துப்பாக்கியை காட்டி மிரட்டியே தங்களுடைய எதிரிகளை வீழ்த்துறது, இந்த ரியல் எஸ்டேட் விஷயங்கள்லாம் முடிக்கிறது, இது வந்து ஒரு ஹிஸ்டரியா இந்த பக்கம் அப்படியே நடந்துகிட்டே இருக்குங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இவரால இந்த குடும்பத்தால பாதிப்படைந்த யாரோ ஒருவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய துணையோடு போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து, இதன் பிறகு ஆம்ஸ்ட்ராங் அவர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி அஸ்வத்தாமன் அவர்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பொது நிகழ்ச்சியில பாக்குறாரு, ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய வீட்டு நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிறாரு, ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் தாக்குதலின் போது கூட சோசியல் மீடியாலாம் தொடர்ச்சியா அதை பத்தி எழுதுறாரு. அதாவது வெளிப்படையா சொல்லணும்னா வெளியில பார்க்கும் பொழுது அந்த வட சென்னை படம் மாதிரி தான் சிரிச்சுக்கிட்டே அப்படியே ஃபங்க்ஷன்ல வந்து கையை கொடுத்துட்டு போயிட்டு போகும்போது தனித்தனியா தனித்தனி கோஷ்டியா உள்ளுக்குள்ள ஒரு அஜெண்டாவோட இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட்டை வாங்கி இவர் அஸ்வத்தாமன் நேரில் போய் பார்க்கும்போது போனை எடுத்து அங்க ஆன் பண்றாரு. ஆயுள் தண்டனை கைதியா, அதாவது தண்டனை காலம் முடிஞ்சு 2007 ஜிஓ படி கூட வெளில வர முடியல நாகேந்திரன். அப்படி ஜெயிலுக்குள்ளாரியே ஹை செக்யூரிட்டி பிளாக்ல இருக்கக்கூடிய நாகேந்திரன் அஸ்வத்தாமனுடைய போன்ல வந்து பேசுறாரு. யார்கிட்ட? ஆம்ஸ்ட்ராங் அவர்கிட்ட பேசி, இது மாதிரி என் பையன் வந்து வளர்ந்து வரக்கூடிய ஸ்டேஜில் இருக்காரு, அவர் தலையிடுற எந்த விஷயத்துலையும் நீ தலையிடாத, நல்லா இருக்காது, நீ ஒதுங்கிரு அப்படின்னு ஒரு வார்னிங்கை கொடுக்குறாரு ஆம்ஸ்ட்ராங். அதன் பிறகும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் அஸ்வத்தாமன் அவர்களுக்கும் இலைமறைவு காயா இது வந்து ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. இதனால ஜெயிலுக்குள் இருந்த நாகேந்திரன் அவர்கள் மற்றும் அவருடைய மகன் அஸ்வத்தாமன் அவர்கள், இவங்க டீம் ஏன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு டீம் பி ஃபார்ம் ஆகுது. அவங்க யாருன்னா அந்த 5 அட்வொகேட்ஸ், அருள் என்ற அட்வொகேட், ஹரிஹரன் என்ற அட்வொகேட், ஆளுக்கு ஒரு கட்சியில இருக்கிறாங்க. இந்த நெக்சஸ் இருக்கு பாருங்க, அட்வொகேட் டு அட்வொகேட், இவங்கெல்லாம் சேர்ந்து இவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங்கை வந்து இல்லாம ஆக்கணும் என்ற ஒரு திட்டம் தீட்டி டீம் சி ஒன்று வருது. யாரு அந்த டீம் சி தான் சம்போ செந்தில். அதாவது சம்பவம் செந்தில் இப்போ வரைக்கும் வேற போச்சு தெரியல.
தூத்துக்குடி பக்கத்துல தண்டுப்பட்டுன்ற சின்ன கிராமத்துல பிறந்து இங்க சென்னை கோடி வந்து வட சென்னையில வாழ்ந்து பெரிய சாமர்த்தியம் என்னன்னா, 25 வருஷமா ஒரு போட்டோவை தவிர போலீஸ் கிட்ட செந்தில பத்தி வேற எந்த போட்டோவுமே இல்லை. அவரே வக்கீலு, A1 அக்யூஸ்டுக்காக A+ பிரிவு ரவுடிஸ்க்காக ஆஜராகி அவரே ஒரு A+ பிரிவு ரவுடியா மாறி ஒரு போட்டோ கூட இல்லாம டார்க் வெப் மாதிரி நிழல் உலகத்துக்குள்ள போயிட்டாரு. அந்த டீம் சிக்கு வருது. இன்னொரு வாட்டி உங்களுக்கு ரீகால் பண்றேன். டீம் ஏ அஸ்வத்தாமன் நாகேந்திர ஜெயில இருக்கிறாரு. டீம் பி அந்த 5 அட்வொகேட்ஸ் அருள், சதீஷ், இன்னும் இப்ப கைது ஆகியிருக்காங்க பாருங்க. டீம் சி தான் அந்த சம்போ செந்தில். அங்கிருந்து இந்த புன்னை பாலு, ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி, ஆற்காடு சுரேஷனுடைய தோழி அஞ்சலை. இதுல பெரிய நெருடுற விஷயம் என்னன்னா, மலர்கொடி, அதிமுக மலர்கொடி, அவங்க பணம் பல லட்சம் விநியோகம் ஆயிருக்கு. அப்ப நாம ஆரம்பத்துல உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, சரண்டர் ஆனவங்க மெயின் குற்றவாளி கிடையாது, இவங்களுக்கு பின்னாடி யாரோ முதலைகள் ஒளிந்திருக்கிறார்கள்னு எல்லோருமே சொன்னோமே, அது கிட்டத்தட்ட உண்மைன்ற நிலையை நோக்கி போயிருக்குங்க. இப்ப வரைக்கும் 22 23 பேர் அரெஸ்ட் பண்ணாலும் இன்னும் 40 பேர் 45 பேரையே 50 பேர் அரெஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தி போன வாரம் வரைக்கும் நமக்கு நாகேந்திரனா யாருன்னு தெரியுமா, அஸ்வத்தம்மனா யாருன்னு தெரியுமா? அதுக்கு 2 வாரம் முன்னாடி வரைக்கும் நமக்கு அஞ்சலைன்னா தெரியுமா, மலர்கொடினா தெரியுமா? போன மாசம் வரைக்கும் சம்போ செந்தில்னா யாருன்னு தெரியுமா? புன்னேபாலு ஆற்காடு சுரேஷுடைய தம்பி கொலை செஞ்ச அரை மணி நேரத்துல போய் சமாதியில போய் கத்தி வச்சுட்டு இன்னொரு ஒரு மணி நேரத்துல வந்து அண்ணா நகர் போலீஸ்ல சரண்டர் ஆயிட்டாங்கன்னும் போதே இந்த திரைக்கதை நம்புற மாதிரி கிடையாது, வாய்ப்பில்ல ராஜா நம்ம தொடர்ந்து சொன்னோம். இப்ப அது பல்கி பெருகி ஒரு பெரிய அரெஸ்ட் ஆர்டர் வந்திருக்கு. இன்றைய தினம் வேலூர் ஜெயிலுக்கே போய் ஆயுள் தண்டனை கைதியான நாகேந்திரன் கிட்ட செம்பியம் போலீசார் அரெஸ்டுக்கான உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க. இந்த வழக்குல உங்க மேல குற்றவாளி, உங்களையும் அரெஸ்ட் பண்றோம்னு. அங்க பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. நான்லாம் வாங்க மாட்டேன், கையெழுத்து போட மாட்டேன், எனக்கும் இந்த கேஸுக்கும் சம்பந்தம் இல்லை நாகேந்திரன் பிரச்சனை பண்ணியிருக்காரு. அப்புறம் அங்கிருந்த ஜெயிலர் சூப்பரண்டனுடைய அட்வைஸின் படி நாகேந்திரன் இருக்கக்கூடிய ஒரு ரூம்ல அந்த அரெஸ்டுக்கான உத்தரவை ஒட்டிட்டு செம்பியம் போலீஸ் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. எஸ், இந்த வழக்குல 25 வருஷமா ஜெயிலே இருக்கக்கூடிய பிரபல தாதா நாகேந்திரனும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பட் இது முடிவல்ல. அந்த கிட்டத்தட்ட 50 லட்சம்னு ஊடக வட்டாரங்கள் சொல்றாங்க. 50 லட்ச ரூபா பணத்தை எப்படி யார் உள்ள பம்பின் பண்ணது? இவ்வளோ பெரிய டீம் இவ்வளோ பிடிச்சிட்டாங்களா? இதுக்கு பின்னாடி இருந்த அந்த ஒரு பொலிட்டீஷியனோ பிஸ்னஸ்மேனோ அந்த ஒன் பிக் ஷாட் யாரு? இந்த வீடியோவை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோமே, இப்போ வரைக்கும் அவர் வெளில இருக்கலாம், ஏன் இந்த வீடியோ கூட அவர் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். காலம் பதில் சொல்லும், உண்மை வெளிவரும், அது ஒரு நாள் கண்டிப்பாக வரும். நாம் அத்தனை பேரும் தொடர்ந்து குரல் கொடுப்பதன் மூலமாக எல்லா உண்மைகளும் வெளிவரும். இந்த கேஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற எல்லா நண்பர்களோட இதை பகிர்ந்து கொள்ளுங்க. வேற எதை குறித்து பேசலாம் கமெண்ட்ஸ்ல சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.